அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். இன்னைக்கு எங்கள் வீட்டில் சூப்பரான ஒரு ஸ்பெஷலான ஒரு சாப்பாடு வந்திருக்கு. என்னதுங்கிற காமிக்க பாருங்க. ரசம் இருக்குது. இந்த ரசத்தில் தக்காளி ரசம் இருக்குது. அதில் அப்படியே சோத்தில் அப்படியே நல்லா குளு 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 குளுன்னு நல்லா பாட்டில் மனம் போல் ஊற்றிக்கிட்டே இருக்க வேண்டியதான். நல்லா இப்படி ஊற்றி வச்சுட்டு அது கூட பார்த்தீங்கன்னா மீன் பொரியல், குருவலை மீன் பொரியல். சரிங்களா? உங்கள்கிட்ட வந்து இது வந்து வெலை மீன் சொல்லிட்டு ஏமாற்றி விற்றுருவாங்க. ஆனால் குருவலை மீன் பொரியல் ம் அப்பா சூப்பராக இருக்குது. மழை வர மாதிரி இருக்குது பின்னாடி மேகலாம். கடலில் கிடைக்கக்கூடிய ஒரு பொக்கிஷன்னு தான் சொல்லுவேன். இது வந்து சங்கு சதங்க. இந்த சங்கு சதை அப்பளம் வந்து நம்மள்ட்ட வந்து நூறு கிராமாக இருக்குது. உங்களுக்கு வேணும்டா வாங்கிக்கோங்க. விலை அதிகமாக தான் இருக்கும். ஆனால் இதோட டேஸ்ட் வந்து அடிச்சுக்க முடியாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். அது போக இதுக்கு எதுக்காண்டி இது இவ்வளோ விலை அப்படிங்கன்னா, இது வந்து எங்களுக்கே ரேராக கிடைக்கக்கூடிய இதை வந்து பக்குவம் பார்த்து அவிச்சு பக்குவமாக வெட்டி பக்குவமாக காய வைப்போம். அதனால தான் இந்த சங்கு சதைக்கு மட்டும் என்னைக்கு டிமாண்டு எங்கள் ஊரில் அதிகங்க. இந்த சங்கு சதையோட நீங்கள் எதை வச்சு சாப்பிட்டாலும் சரி சொல்கிறேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஒன்றை மட்டும் எடுத்து அடி கடிச்சு காமிக்க பாருங்க.
சிப்ஸு மாதிரி.
கடிக்கும் போது நல்ல சத்தத்தோட சூப்பரான டேஸ்ட்டு. உங்க நாக்கில் வந்து நடனம் ஆடுங்க. அவ்வளோ அருமையான ஒரு சங்கு சதை நம்மள்ட்ட இருக்குது. வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பரில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். என்ன விலைங்கிறது வந்துடும். நீங்கள் அதுக்கப்புறம் ஆர்டர் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரேராக கிடைக்கக்கூடிய ஒரு அரிய வகை ஒரு பொக்கிஷம் தான் இந்த சங்கு சதை அப்பளங்க. நான் ரசத்துக்கு வச்சு சாப்பிட்றேன். நான் வெறுமனை சாப்பிட்டாலும் செம்ம டேஸ்டாக இருக்குது. உங்களுக்கு இது மேலே உப்பு உப்பு வத்தப்படி இதெல்லாம் போட்டு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு செம்ம சூப்பராக இருக்குங்க. யாருனாலும் விரும்பி சாப்பிடுவாங்க சங்கு சதை அப்பளம். ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரொம்ப சத்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ம் சூப்பராக இருக்குங்க. ரசத்துக்கும் மீனை கூட திங்க மாட்டோம் போல, அப்பளத்தை தான் எடுத்து எடுத்து நான் தின்றுட்டு இருப்போம் போல. ஒரு வாய் சோறு, ஒரு அப்பளம். ம் சத்தியமாக செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அப்பளத்தை பார்த்தீங்களா? இது சின்னதாக தான் இருக்கும். பொரிஞ்சதுக்கப்புறம் இது பெருசாயிரும். ம் அப்பா வேற லெவலுங்க. எங்கள்கிட்ட கொஞ்சம் தான் இருக்குது. உங்களுக்கு வேணும்டா இப்பவுமே நீங்கள் ஆர்டர் போட்டுக்கோங்க வாட்ஸ்அப்பில் போய். நன்றி, வணக்கம், பாய். ம்.